ஏககுரு சர்வஜெயம். நானெல்லாம் ராகவேந்திரருக்கு திருவல்லிக்கேணியில் கல்லட்டை ஸ்கூலில் படிக்கின்ற சமயத்தில் நடிகர் ரஜினிகாந்த் ராகவேந்தர் மடத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்தில் தேரடி தெருவில் இருக்கக்கூடிய அந்த ராகவேந்தர் மடத்திற்கு ரஜினி சாரை பார்க்க போய் ராகவேந்தர் பக்தராக நான் மாறினேன். அன்னிலிருந்து ஒரு ஒரு வளர்ச்சியும் எனக்கு ராகவேந்தர் போட்ட பிச்சையாக தான் நான் பார்க்கின்றேன். நீங்கள் ராகவேந்திரரை வணங்க ஆரம்பிங்கள். அதாவது எந்த மகானாக இருந்தாலும் சரி, இந்த மகான்கள் எப்படின்னா நம்மளோட ஐக்கியமாவார்கள், நமக்கு வழிகாட்டுவார்கள். குருவாக இருந்து நமக்கு எல்லா விஷயத்திலும் வழி நடத்துவார்கள். எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த மகான் சன்னிதானத்தில் போய் அழுவாமல் உரிமையுடன் கேளுங்கள். எனக்கு இது மாதிரி பிரச்சனை, உன்னை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் எனக்கு கேட்டுட்டு உரிமையுடன் அழுவக்கூடாது, குருவிடத்தில் அழுவக்கூடாது.
இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து, விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். நம்ம நேயர்களை ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. Back to back appointments, meeting, கொஞ்சம் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நிறைய போயிட்டு இருந்தது. அதே மாதிரி ராசி பலன் நிகழ்ச்சி என்னால் நேரமின்மை தான் என்னால் உங்கள்கிட்ட வந்து வீடியோஸ்லாம் கொடுக்க முடியல. திருப்பி again we will get back to our videos. இப்போ குரு பெயர்ச்சி நமக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி தேதி அக்ஷய திருதியை.
மே மாதம் பத்தாம் தேதி.
இது ரெண்டுமே ரொம்ப சுபத்துவமான ஒரு நிகழ்வு. சார் என்ன சார் மே மாசம் ஒன்னாம் தேதி நீங்க ஏப்ரல் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதியிலேயே சொல்லிடுறீங்க, அப்ப இதுக்கு ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்லேயே இதுக்கான வீடியோ கொடுக்குறீங்க, நான் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ எப்பவுமே தை அமாவாசை ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமா நம்ம பண்ணுவோம்.
பத்தாம் தேதி.
அதற்கு பசுமாடுகளுக்கான கோ பூஜை, கோ சம்ரக்ஷணத்திற்கான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பித்ருதோஷ நிவாரணம்லாம் அதில் நம்ம பூஜையாவே பண்ணிட்டு இருந்தோம். எப்பவும் அக்ஷய திருதியை ரொம்ப நோட்டபிளான ஒரு ஈவெண்ட், சுபிக்ஷமான ஒரு ஒரு நாள், சுபிக்ஷமான ஒரு தினம். அன்னைக்கு பூஜை, தெய்வத்தினுடைய கதைகள், பாராயணம் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி கதா காலக்ஷேபங்கள் நிறைய, என்ன முக்கியமான சுபத்துவமான நிகழ்வுகள் மகாபாரதத்துல பாஸ்துபத அஸ்திரம் வாங்கின நிகழ்வு, ராஜசுய வேள்வி, ஆஹ் இவனுடைய ஜெயத்ரதனுடைய வதம், இதெல்லாம் பத்தி நம்ம ரொம்ப பிரமாதமா பேசுவோம். இதுல ஏதாவது ஒரு நிகழ்வு, குசேல பாக்கியானத்தை பத்தி கதைகள் சொல்றது, குசேலர் கிருஷ்ணரினுடைய நட்பை பத்தி உயர்வா சொல்றது, நட்பின் இலக்கணம், துரோணர் துருபதன் பழி வாங்கின கதைகள், இதெல்லாம் பழிக்கு பழி வாங்கக்கூடாது அப்படிங்கிற நிகழ்வெல்லாம் எல்லாமே அக்ஷய திருதியை அன்னைக்கு ரொம்ப மாத்தி மாத்தி நம்ம சொல்லிட்டு இருப்போம். இந்த அக்ஷய திருதியைங்கிறது பொன்னான ஒரு ஒரு திருநாள். அன்னைக்கு நம்ம இந்த வைபவங்கள்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதற்கான விசேஷம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ மே ஒன்னாம் தேதிக்கும் தேதிக்குமான நிகழ்வு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி.
பத்தாம் தேதி.
எப்பவும் நான் சிம்பிளாவே நம்ம இடத்துலயே பண்ணிட்டு இருப்போம். இந்த தடவை ஒரு திருமண மண்டபத்துல ரொம்ப பிரமாதமான அளவுக்கு ஸ்ரீரங்கத்துல பண்றோம். ஒரு நானூறுல இருந்து ஐநூறு பேர் எதிர்பார்க்கிறேன் அந்த விழாவிற்கு. தயவு செஞ்சு இதுக்கு முன்னாடி இருந்த விழாவுக்கு நான் நேரடியான அழைப்பிதழ்கள் ஒரு சிலருக்கு தான் கொடுத்தேன், எல்லாருக்கும் கொடுக்கல. இந்த தடவை நேரடியான அழைப்பிதழ் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்கு கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் பித்ரு தோஷம் இருக்கோ, குரு தோஷம் இருக்கோ, குரு துவேஷம் இருக்கோ, பித்ரு தோஷம் இருக்கோ, குரு பிரீதி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் இந்த வைபவம் ரொம்ப பெரிய ஒரு நிகழ்வா இருக்கும். சார் எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கிறது? யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்துல குரு பகவான் தனித்த நிலையில வக்ரகதி அடைந்த நிலையில, தனித்த நிலைனா தனித்த குரு வக்ரகதி அடைந்துன்னா குருவை வந்து பிராக்கெட் உள்ள போட்டிருப்பாங்க, இல்ல குருவுக்கு பக்கத்துல வான்னு போட்டு பிராக்கெட் போட்டிருப்பாங்க. இதை வச்சு நீங்க உங்க சுய ஜாதகத்துல தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா என்கிட்ட ஜாதகத்தை கேளுங்க, அதற்கான டீட்டெயில் என்னவோ அதை நான் சொல்றேன். இதுதான் பித்ருதோஷம்ங்கிறது. அந்தணன் தனித்து நிற்கையில் அவதிகள் மெத்த உண்டாம், அவஸ்தைகள் மெத்த உண்டாம், அபகீர்த்தி மெத்த உண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அடுத்து குரு சனியோடவோ ராகு பகவானோடவோ புதனோடவோ இணைந்திருந்தால் இவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபினான்ஷியல் இரிட்டேஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இது சரியாகணுங்கிறவங்க இது பித்ருதோஷம். இப்படி குரு சண்டால யோகம், குரு புதனோட இணையக்கூடிய ஒரு யோகம், இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஒரு இரிட்டேஷன், ஃபினான்ஷியல் இரிட்டேஷனுங்கிறது இருக்கும். இதுல இருந்து வெளியில வரணும். இந்த குருங்கிறவர் ஏழை அந்தணன், ரோகிதன், தர்பை ஆச்சாரியன், வழி சொன்னவர் வாழ்றதுக்கு. ஏன் சார் அப்படி குருவை நான் ரொம்ப முக்கியமா பார்க்கணும்? அப்படி இந்த குரு எனக்கு என்ன பண்ணுவார்? ஒரு ஜாதகத்தை ஆறு வித பரிமாணங்கள்ல நம்ம பார்க்கலாம். கோச்சாரம் என்ன, தசாபுத்திகள் என்ன, கிரகத்தினுடைய கூட்டு சேர்க்கை என்ன சொல்லுது, சூரியனோட நிலைப்பாடு என்ன, சூரியன் மகர ராசியிலிருந்து சிம்ம ராசி வரைக்கும் இருக்கிறாரா, உத்தராயண காலத்துல பிறந்தவரா இல்ல தட்சிணாயன காலத்துல பிறந்தவரா, ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் என்ன சொல்லுது, பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம், இது பலமா இருக்கணும். இதுக்கப்புறம் மேல் குரு நல்லா இருக்கணும். இந்த குரு மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா இந்த இந்த ஆறு பாயிண்ட்ல ஏதாவது ஒரு பாயிண்ட் நல்லா இருந்துட்டாலே அந்த ஜாதகன் நல்லா பிழைத்துடுவான். அதனாலதான் குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நான் இப்ப சொல்லியிருக்கேன், விஜய் ஆண்டனி, நடிகை மீனா, பவதாரிணி, ரோபோ சங்கர், சனி தசை சனி புத்தி. ஆனா இவங்க எல்லாத்துக்குமே பாதிப்பு வேற வேற இடத்துல.
என்ன சார் வேற வேற இடத்துல பாதிப்பு? எதை அந்த ஜாதகன் மனதில் அதிகமாக விரும்புகிறானோ, நேசிக்கிறானோ, பெரிதென நினைக்கிறானோ அதை அவன்கிட்ட இருந்து எடுத்துரும். இது சனி. யார் எதை மனதில் அதிகமாக விரும்புகிறார்களோ அதுக்கு அவன் தகுதியா இல்லாட்டி கூட அதை கொடுக்கிறவர் தான் குரு. இப்படி கொடுத்து ஆனந்தப்படுபவர் தான் குரு. அந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி ரிஷப ராசியில், மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த குரு பகவான் அடியெடுத்து வைக்க போறார். செவ்வாய் பல ஆட்சி பெறக்கூடிய வீடு, சூரியன் உச்சம் பெறக்கூடிய வீடு. இங்கிருந்து குரு பகவான் பொன்னன், ஏழை அந்தணன், தர்பை ஆச்சாரியன், வசிஷ்ட மகரிஷின்னு சொல்லக்கூடிய தேவ குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபராசியில அடியெடுத்து வைக்கிறார். ரிஷபம்ங்கிறது சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு, சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு. இதையும் நம்ம பார்த்துக்கணும்ல. ஸோ இதற்கான வைபவம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் இது போன்ற மூன்று விஷயங்களுடன் நடக்குது. இதுல டேரட் ரீடிங், கைரேகை, சோழி பிரசன்னம் எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். நீங்க வரலாம். ஆனா இதற்கான முன் முன்பதிவு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். என்ட்ரி ஒன்லி பை இன்விடேஷன், எல்லாத்துக்கும் கிடையாது. அதே மாதிரி ஃபேமிலி நான்கு பேர் கொண்ட குடும்பம், மூன்று பேர் கொண்ட குடும்பம்னு நான் தனித்தனியா பிராக்கெட் வச்சிருக்கேன். நீங்க எத்தனை பேர் வரீங்க, எங்கேருந்து வரீங்க, இந்த விவரம்லாம் எனக்கு இது பண்ணிட்டு நேர்ல வரலாம். ஃபோன்ல, யூடியூப்ல லைவா பார்க்கலாம். இதுக்கு மெயினான விஷயம் என்னன்னா கட்டணம் எதுவும் இதுக்கு கிடையாது. ஆனா அன்னதானத்துக்கு நீங்க என்ன பிரியமா கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து இதனுடைய அனுமதி அப்படின்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு ஒரு ஐம்பது அறுபது பேர் கிளம்பி வந்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். So entry only by invitation. என்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க, டச்சில் வாங்க. ஆஸ் யூஷுவல் இதுல வந்து குபேர பூஜை, குசேல கதை, குசேல பாக்கியானம், கிருஷ்ணர் குசேலரினுடைய நட்பு எப்பேற்பட்டதுங்கிற கதை, இதுல ராசி பலன், டேரட் ரீடிங், கைரேகை சொல்பவர்கள் இதுல வராங்க. நீங்க உங்களோட பாம்ஸ் எல்லாம் அங்கேயே காட்டி அப்படியே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாவே இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் நேரத்துல பூஜை ஆரம்பிக்கும். இதுல பித்ரு தோஷம் இதெல்லாம் விமோசனமாகும். குபேர பூஜை உண்டு, மகாலட்சுமி பூஜை உண்டு, சுமங்கலி பிரார்த்தனை உண்டு, பட்டுப்புடவை, வேஷ்டி இது போன்ற பொருட்கள்லாம் இதுக்கு காம்ப்ளிமெண்டாவே வந்துடும். இதுல எதுக்குமே கட்டணம் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க அன்னதானத்திற்கு என்ன பிரியமா செய்றீங்களோ அதை பொறுத்து இதனுடைய அனுமதி அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். Please get in touch with me. என்கிட்ட வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நான் பேசி நானே பேசுவேன், இல்லை என்னோட அசிஸ்டன்ட் இல்லை அந்த ஈவெண்ட்டை ஹேண்டில் பண்ற யாராவது ஒருத்தர் கண்டிப்பா பேசி என்ன விளக்கம்னு சொல்லுவாங்க. ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல நீங்க என்ன பண்றீங்களோ குறைந்தது ஆயிரத்தி ஒரு ரூபாய். இதற்கு ஒரு ஜாதகம் நான் பார்த்து சொல்லிடுறேன். அது இந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துடும். திருப்பி அக்ஷய திருதியை அன்னைக்கும் இதே மாதிரி பூஜை இருக்கும். கஜ பூஜை ஐந்து யானைகள் கொண்டு மூன்று பசுக்கள் கோதானமாக வருது. இருபத்தி ஒரு ஆச்சாரியர்கள் பாராயணம் சொல்ல இந்த வைபவம் அப்படிங்கிறது ஸ்ரீரங்கத்துல நடக்குது. நீங்க வேற எங்கன்னு நினைச்சுக்காதீங்க. இதற்கான இன்விடேஷன்ஸ் எல்லாம் நான் ரோல் அவுட் பண்றேன் அப்பப்போ. திருப்பி நான் ஞாபகப்படுத்துறேன், பார்த்து டச்சில் இருங்க. இது வேந்தர் டிவியில கவரேஜுக்காக வருது. ஒன்றரை மணி நேரம் வேந்தர் டிவியில கவரேஜ் அப்படிங்கிறது இருக்கும். சிக்ஸ் ஹவர்ஸ் ரெக்கார்டிங்கிறது யூடியூப்ல லைவாவே இருக்கும். கடல் கடந்து இருக்கக்கூடிய நம்ம நேயர்கள் கூட இந்த நிகழ்வை பார்த்து ஆனந்தப்படலாம், இந்த வைபவத்தை பார்த்து சந்தோஷப்படலாம். இந்த மந்திர உச்சரிப்புகளை காதுல கேட்கலாம். அக்ஷய திருதியைங்கிறது அவ்வளோ பொன்னான ஒரு திதி. குரு பெயர்ச்சியும் இதுல நடக்குது மே ஒன்னாம் தேதி. இதுக்கெல்லாம் சேர்த்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இந்த வைபவம் நடக்குது. இந்த மாதிரி நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறது பூலோகத்துல நியமனம், விருப்பம். தொடர்ந்து உங்க ஆதரவை எனக்கு கொடுத்துட்டு வாங்க, டச்சில் இருங்க. அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க முன்பதிவு வாங்கிக்கோங்க. எனக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்க, நானே I will get back to you. வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கும் ரேதர் தேன் கால்ஸை விட. காலும் பண்ணலாம், நான் பிக் பண்ணுவேன், இல்லை என்னோட அசிஸ்டன்ஸ் உங்களுக்கு பேசுவாங்க. ஸோ தொடர்ந்து டச்சில் இருங்க. குரு பெயர்ச்சி விழால சந்திப்போம். அதுக்கு முன்னாடியும் நிறைய பேசுவோம், அதுக்கப்புறமும் நிறைய பேசுவோம். என்கிட்டயும் அப்பாயின்மெண்ட் இருக்கும். டேரட் அந்த ஏடு எனக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் தயாரா இருங்க. உங்களுடைய பாம்ஸ், உள்ளங்கையில் உள்ள ரேகைகள் சொல்வது என்ன அப்படிங்கிறதையும் நீங்க ஃப்ரீயாவே கேட்டுக்கலாம். இதுலயே எல்லாம் வந்துடும். தொடர்ந்து டச்சில் இருங்க, பேசிப்போம் எப்படி என்னன்னு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.